இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல சனிப்பெயர்ச்சி வர்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். ஆனா சனிப்பெயர்ச்சி இந்த வருடம் கிடையாதான். இந்த வருடம் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனிப்பெயர்ச்சி வரதா சொல்லப்படுது. ஆனா சில பேர் இந்த வருடம் வர்றது சனிப்பெயர்ச்சி கிடையாதுன்னும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தான் சனிப்பெயர்ச்சி வரதா சொல்றாங்க. இப்போ சனிப்பெயர்ச்சி எப்போன்னும் இரண்டு தேதியில வர சனிப்பெயர்ச்சியோட காரணத்தையும் பார்ப்போம். ஜோதிட சாஸ்திரத்துல திருக்கணித பஞ்சாங்கம்னோ வாக்கிய பஞ்சாங்கம்னோ ரெண்டு வகை இருக்கு. இந்த திருக்கணித பஞ்சாங்கம்னா நூறு வருடங்களுக்கு முன்பு திருத்தப்பட்டு நடைமுறைக்கு வந்ததாம். இந்த வாக்கிய பஞ்சாங்கம்னா ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னே இருந்தே பின்பற்றி வரும் பஞ்சாங்கம்னு சொல்லப்படுது. நம்ம தமிழ்நாட்டில் பெரும்பாலான கோவில்கள்ல வாக்கிய பஞ்சாங்கம் படியே எல்லாத்தையும் பின்பற்றி வராங்களாம். ஆனா சில பகுதிகளில் இந்த திருக்கணித பஞ்சாங்கத்தையும் பின்பற்றி வராங்க. அதனால இரு மாறுபட்ட நாட்கள்ல இந்த சனி பெயர்ச்சி வருது. முதல்ல இந்த பஞ்சாங்கம்னா என்னது? ஒவ்வொரு நாளும் சூரிய உதயமாகிற நேரத்துல இருந்து இரவு கோள்களோட நகர்வுகள் அடுத்தடுத்து எப்படி சுழலுதுன்னு கணிக்கும் கணிதமே இந்த பஞ்சாங்கம்னு சொல்லப்படுது. இப்போ வரைக்குமே இந்த திருக்கணித பஞ்சாங்கமும் வாக்கிய பஞ்சாங்கமும் எது சரின்னு ஒரு தெளிவான முடிவுக்கு எந்த ஜோதிடர்களும் வரலையாம். ரெண்டு பிரிவா குழப்பத்திலேயே இருக்கிறதுனால எது சரியான சனிப்பெயர்ச்சின்னு யாருமே தெளிவா சொல்லல. இந்த திருக்கணித பஞ்சாங்கம் படி இந்த வருடம் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனிப்பெயர்ச்சி நிகழ இருக்கு. வாக்கிய பஞ்சாங்கம் படி அடுத்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் ஆறாம் தேதி சனிப்பெயர்ச்சி நிகழ இருக்குன்னு சொல்லப்படுது. ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னதாகவே குறிக்கப்பட்டதுனாலையும் நம்ம தமிழ்நாட்டில் பெரும்பாலான கோவில்கள்ல அதை பின்பற்றி வர்றதுனால வாக்கிய பஞ்சாங்கம் படியே பெரும்பாலான மக்கள் நம்புறாங்க. உங்களுக்கு குழப்பமா இருந்துச்சுன்னா நீங்க இந்த இரண்டு தேதிகள்லையும் சனி பகவானை வணங்கி கோவிலுக்கு போயிட்டு வாங்க. இந்த சனி பெயர்ச்சினாலே எல்லாருமே பயப்படுறாங்க. இந்த சனி பகவானை எல்லோரும் தாராளமா வணங்கலாம். ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு பலன்னு சொன்னாலும் நம்மளோட கர்ம வினைகளை பொறுத்து தான் நமக்கு வர கஷ்டங்களையும் சந்தோஷத்தையும் அனுபவிக்க முடியும். இது போல ஆன்மீக தகவல்கள் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.